அன்னை தமிழுக்கு வணக்கம். பெண்கள் பற்றிய பாரதிதாசன் பாரதியார் கவிதைகள். எங்கெங்கு காணினும் சக்தியடா தம்பி ஏழு கடல் அவள் வண்ணமடா, அங்கு தங்கும் வெளியினில் கோடி அண்டம் அந்த தாயின் கைப்பந்தென ஓடுமடா. ஒரு கங்குலில் ஏழு முகில் இனமும் வந்து கர்ச்சனை செய்வது கண்டதுண்டோ எனில் மங்கை நகைத்த ஒளியெனலாம் அவள் மந்த நகையங்கு மின்னுதடா. காலை ஒருவன் கவிச்சுவையை கரைகாண நினைத்த முழு நினைப்பில் அன்னை தோள் அசைத்து அங்கு நடம்புரிவாள். அவன் தொல் அறிவாளர் தினம் பெறுவான். ஒரு வாளைச் சுழற்றும் விசையினிலே இந்த வையம் முழுவதும் துண்டு செய்வேன் என நீள இடையின்றி நீ நினைந்தால் அம்மை நேர்படுவாள் உன்றன் தோளிலே. இது பாவேந்தர் பாரதிதாசனுடைய கவிதை. அடுத்து புதுமை பெண், பாரதியாருடைய புதுமை பெண். ஆணும் பெண்ணும் நிகரெனக் கொள்வதால் அறிவில் ஓங்கி இவ்வையம் தழைக்குமாம். பூணு நல்லறத்தோடு இங்கு பெண்ணுரு போந்து நிற்பது தாய் சிவசக்தியாம். நாணும் அச்சமும் நாய்கட்கு வேணுமாம். ஞான நல்லறம் வீர சுதந்திரம் பேணு நற்குடி பெண்ணின் குணங்களாம். பெண்மை தெய்வத்தின் பேச்சுக்கள் கேட்டிரோ? நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் யார்க்கும் அஞ்சாத நெறிகளும் திமிர்ந்த ஞானச் செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திரும்புவதில்லையாம். அமிழ்ந்து பேரிருளாம் அறியாமையில் அவலம் எய்தி கவலையின்றி வாழ்வதை உமிழ்ந்து தள்ளுதல் பெண்ணறமாகுமாம். உதயக்கன்னி உரைப்பது கேட்டிரோ? உலக வாழ்க்கையின் நுட்பங்கள் தேரவும் ஓது பற்பல நூல்வகை கற்கவும் இலகு சீருடை நாற்றிசை நாடுகள் யாவும் சென்று புதுமை கொணர்ந்து இங்கே திலக வாணுதலார் நங்கள் பாரதேசம் ஓங்க உழைத்திடல் வேண்டுமாம். விலகி வீட்டிலோர் பொந்தில் வளர்வதை வீரப் பெண்கள் விரைவில் ஒழிப்பாராம். பெண்மை வாழ்கென்று கூத்திடுவோமடா, பெண்மை வெல்கென்று கூத்திடுவோமடா. தன்மை இன்பம் நற்புண்ணியம் சேர்ந்தன தாயின் பெயரும் சதி என்ற நாமமும். அன்பு வாழ்கென்ற அமைதியில் ஆடுவோம். ஆசை காதலை கைகொட்டி வாழ்த்துவோம். துன்பம் தீர்வது பெண்மையினாலடா, சூரப்பிள்ளைகள் தாயென்று போற்றுவோம். வலிமை சேர்ப்பது தாய்முலைப்பாலடா, மானம் சேர்க்கும் மனைவியின் வார்த்தைகள். களி அழிப்பது பெண்கள் அறமடா, கைகள் கோர்த்து களித்து நின்றாடுவோம். பெண்ணறத்தினை ஆண்மக்கள் வீரந்தான் பேணுமாயிற் பிறகொரு தாழ்வில்லை. கண்ணை காக்கும் இரண்டு இமை போலவே காதல் இன்பத்தை காத்திடுவோமடா. சக்தி என்ற மதுவை உண்போமடா. தாளம் கொட்டி திசைகள் அதிரவே ஒத்தி இயல்வதோர் பாட்டும் குழல்களும் ஊர்வி இயக்க களித்து நின்று ஆடுவோம். உயிரை காக்கும் உயிரினைச் சேர்த்திடும் உயிரினுக்கு உயிராய் இன்பமாகிடும் உயிரினும் இந்த பெண்மை இனிதடா ஊதுகொம்புகள் ஆடு களிகொண்டே. நன்றி, வணக்கம்.